நேற்றைக்கு காலையில மொபைல் போனை ஓபன் பண்ணி பார்க்கும் போதே ஒரு ஷாக். நான் நம்பவே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படிதான் கேப்டன் விஜயகாந்த் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேக்கான நியூஸ் எல்லாம் வந்தது. அதை நான் நம்பல. ஆனா நேற்றைக்கு காலையில மொபைல் போனை பார்க்கும்போது இந்த நியூஸை கேட்ட உடனேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. உண்மையாவே நான் நேற்றைக்கு ஒர்க்ல இருக்கும்போது எனக்கு மைண்டு ஃபுல்லாவே இதுலதான் இருந்தது, விஜயகாந்த் விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நிறைய பேர் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும் போதும் அவருடைய பழைய பாடல்களை கேட்கும் போதும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்தது. ஸோ அவருடைய வாழ்க்கையை நம்ம நினைச்சு பார்க்கும்போது 71 வயசுல அவர் வந்து இன்னைக்கு வந்து இறந்து போயிருக்காரு, நம்ம கூட இல்லாம இருக்காரு. நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. தன்னுடைய வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அழகு பார்த்த ஒருத்தர் இன்னைக்கு நம்ம கூட இல்ல அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை நமக்கு ஒரு நடிகரா தெரியும், ஒரு அரசியல்வாதியா தெரியும், ஒரு நல்ல மனுஷனா தெரியும். ஆனா அவர் எப்படி இறந்தாரு, எதனால இறந்தாரு, அவருக்கு ஏற்கனவே நிறைய நோய்கள் இருக்கு, அது எல்லாமே நமக்கு தெரியும். சோ நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் திடீர்னு இறந்து போறதுக்கு என்ன காரணம், 71 வயசுல இறந்து போறதுக்கு என்ன காரணம், உடம்புல இவ்வளவு நோய்கள் இருந்த டைம்ல கூட ரொம்ப ஹெல்த்தா ரொம்ப நல்லா இருந்தவர் இன்னைக்கு திடீர்னு ஏன் இறந்து போனாரு? சோ அதை பற்றி இந்த வீடியோல பேச போறோம். இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா வீடியோவை பாருங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து அலட்சியமா இருக்கிறோம். நம்ம ஒரு நோய் வருதுன்னா அதை நம்ம கேர் பண்ணாம அலட்சியமா இருக்கிறோம். அதனுடைய விளைவு நமக்கு கடைசியில வந்து ஒரு இறப்ப ஏற்படுத்துது. சோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே ஒரு 1 மந்த் முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோல வந்து ஃபுல்லாவே அவருடைய லைஃப் ஸ்டோரி, அவர் சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாரு அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதை நான் உங்களுக்கு மறுபடியும் அவர் எப்படி கடந்து வந்தாரு, அவருடைய கடந்து வந்த பாதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் மறுபடியும் கூட ஷேர் பண்ண போறேன். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம விஜயகாந்த் சாருடைய ஒரு சினிமா ஃபீல்ட்ல வரும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ரொம்ப ஹை லெவல்ல இருந்தவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்முடைய கமல் சார். ஸோ அவங்களையும் தாண்டி நிறைய ரிஜெக்ஷன், அவர் வந்து கருப்பா இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நிறைய இடங்கள்ல ரிஜெக்ஷன் ஆவி கடைசியில ஒரு சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே நெகட்டிவ் ரோல் பண்ணி நம்முடைய ரஜினிகாந்த் சாரும் அப்படிதான், ஸ்டார்டிங்ல வந்து நெகட்டிவ் ரோல். அதே மாதிரி தான் நம்ம விஜயகாந்த் சாரும் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வில்லனா நடிச்சு நிறைய படங்கள் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் கடைசியில வந்து ஒரு 30 வயசுல தான் அவர் ஒரு ஹீரோவாவே மாறி வராரு. ஸோ ஹீரோவா நடிக்கும் போதே நிறைய படங்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா போலீஸா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம படங்களையே அவருடைய படங்கள் நீங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா படங்களையுமே இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வராரு. தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் அரசியல்ல பாத்தீங்கன்னா நம்முடைய கருணாநிதி, ஜெயலலிதா இவங்களையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஒரு பொலிட்டிஷியனா மாறுறாரு. இப்ப வரக்கூடிய அரசியல்வாதிகள் பாத்தீங்க, நம்முடைய கமல்ஹாசன் சாரா இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லாம் இப்பதான் வராங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிக்கோள் இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியல. விஜயகாந்த் சாருடைய அரசியல் லைஃப் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் தன்னுடைய படத்திலேயே இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கையில இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து ஒரே குறிக்கோளா வச்சிருந்தாரு. ஸோ அரசியல்ல வரும்போது ஜெயலலிதா இருக்காங்க, அவங்கள கண்டு பயப்படல. கருணாநிதி சார் இருக்காரு, அவங்கள கண்டு பயப்படல. சட்டசபையில ஜெயலலிதாவை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே எதிர்கட்சி தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்முடைய கேப்டன் தான். நம்முடைய விஜயகாந்த் சாருடைய நிறைவேறாத ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கறது வந்து ஒரு யாருமே வந்து அவரு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாரு. தான் கண்டிப்பா ஒரு முதலமைச்சர் ஆகி மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு ஆசைப்பட்டிருப்பாரு. அவருடைய ஆசை வந்து நிறைவேறாமலே போயிடுச்சு. அதாவது எப்பவுமே சொல்லுவாங்க, ஒருத்தங்க நல்லது பண்றாங்க அவங்கள மக்களுக்கு கண்ணு காணாது, மக்களுக்கு தெரியாது, மக்கள் யாருமே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா வந்து யாரு மக்களுக்கு கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களதான் மக்கள் வந்து ஜெயிக்க வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்ச நம்ம கேப்டன் சார் வந்து கடைசி வரைக்கும் முதலமைச்சர் ஆகாமலே போயிட்டாரு. ஸோ அவருடைய நேற்றைக்கு இறந்தாரு அப்படின்னு கேட்கும் போதே எல்லாருக்குமே, மொத்த தமிழ்நாட்டுக்குமே, மொத்த இந்தியாவுக்குமே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். ஏன்னா நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் இறந்ததை கேட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சோகத்துல ரொம்ப அழுதுட்டு அவருடைய அந்த வண்டி, அவருடைய அந்த அவரை ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு வரக்கூடிய அந்த ஆம்புலன்ஸை பிடிச்சுக்கிட்டு நிறைய பேர் ஓடுறதா இருக்கட்டும், அவர் வீட்டுக்குள்ள வெளியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பார்த்து அழுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த விஜயகாந்த் சாரை பார்க்க வரக்கூடிய நடிகர்கள் அழுறதா இருக்கட்டும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே நேற்றைக்கு ஃபுல் டே வந்து எனக்கு இது மைண்ட்ல மனசுக்கு கஷ்டமா தான் இருந்தது. விஜயகாந்த் சார் இறந்ததை நினைச்சு. ஜெயலலிதா அம்மா இறந்த டைம்லயும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அதே டைம்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய விஜயகாந்த் சார் இறந்த டைம்ல எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா அவருடைய படங்கள் நம்ம விரும்பி பார்த்திருப்போம், அவருடைய அரசியல் வாழ்க்கையில நமக்கு நிறைய தெரியாம இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நல்லது பண்றாரு, மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்காம இருந்தாலும் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே கண்டிப்பா மனசுல வந்து ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அவருக்கு உடம்புல வந்து நிறைய நோய்கள் இருந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். விஜயகாந்த் சாருக்கு நிறைய நோய்கள் இருந்தது தெரியும். அவருடைய காலில் இருந்து 3 விரல்கள் நீக்கப்பட்டது தெரியும். டயாபெட்டிக் இருந்தது, அது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நிறைய இடங்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஸோ அங்க எல்லாம் போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமும் கிளியர் ஆகல. நீங்க பார்த்திருப்பீங்க, அவருடைய ரீசன்ட் வீடியோஸ் நிறைய பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு கட்சி மீட்டிங் வராரு அப்படின்னா முகத்துல மாஸ்க் போட்டிருப்பாரு. அவரை ஒரு வீல் சேர், ஒரு தள்ளு வண்டியில வச்சு தள்ளி தான் கொண்டு வருவாங்க. அவரால் வந்து நார்மலா எழும்பி பேச முடியாது, தானாகவே எழும்பி எதுவுமே பண்ண முடியாது. எல்லாமே வந்து சப்போர்ட் தான், சப்போர்ட் மூலமா தான் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நிறைய நோய்கள் இருந்தது. அடிக்கடி ஹாஸ்பிட்டல், மூச்சு திணறல், இந்த மாதிரி நிறைய நோய்கள் இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் எதனால இறந்தாரு அப்படின்னு நம்ம ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கும்போது அவருக்கு கோவிட் இருந்திருக்கு, கொரோனா வைரஸ் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ல வந்து காட்ட சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ப மறுபடியும் கொரோனா வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் ரீசெண்டா கூட ஒரு வீடியோஸ் வந்து பேசியிருந்தேன், கொரோனா லாக்டவுன் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொரோனாங்கிறது மறுபடியும் இருக்கு. ஆனா மக்கள் யாருமே வந்து அதை நம்பல. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஏதோ ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா கேப்டன் சாருடைய நம்ம இந்த இறப்பை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு கண்டிப்பா கொரோனா இருந்திருக்கு. கொரோனா பாசிட்டிவ் இருந்ததால மட்டும்தான் அவர் வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் வந்து சொல்லப்படுது. ஒருத்தங்க உடம்புல ஏற்கனவே நிறைய நோய்கள் இருக்கும்போது கொரோனா அட்டாக் ஆக்குதுன்னா கண்டிப்பா அவங்க இறந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொரோனா ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம சொல்லியிருந்தோம், வயசானவங்க நிறைய பேர் இறந்து போறாங்க, ஏற்கனவே நோய்கள் இருக்கக்கூடிய நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்னா அவங்க உடம்புல ஏற்கனவே கொரோனா வைரஸ் அட்டாக் பண்ணுதுன்னா, ஏற்கனவே அவங்க உடம்புல வந்து நிறைய நோய்கள் இருக்குதுன்னா கண்டிப்பா அட்டாக் பண்ணும். அதே மாதிரிதான் நம்ம கேப்டன் சாருக்கு உடம்புல நிறைய நோய்கள் இருந்தது. அவருக்கு 71 வயசு ஆச்சுது. இருந்தாலும் அவருக்கு உடம்புல வந்து நிறைய நோய்கள் இருந்ததால கொரோனா வைரஸ் ஈஸியா அட்டாக் பண்ணி அவர் இன்னைக்கு வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ இதுதான் வந்து உண்மை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு நோய் வருது, இப்ப நமக்கு ஒரு நோய் வருதுன்னா நம்ம வந்து அலட்சியமா இருக்கக்கூடாது. கண்டிப்பா நம்ம ஒரு காய்ச்சல் வந்தோம்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து டேப்லெட் வாங்கி சாப்பிடுறோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுல வந்து கஷாயம் காய்ச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம். ரொம்ப முத்துனதுக்கு அப்புறம் தான் போறோம். அதே இது அந்த காய்ச்சல் வந்த உடனே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த நோயை குணப்படுத்திடலாம். அதே மாதிரி வயசானவங்க இருப்பாங்க வீட்டுல, அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்கள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு நோய் வருதுன்னா நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நம்ம கொரோனா வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை நம்ம பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு வந்து நம்ம மாஸ்க் போடுறது, அவங்களுக்கு வந்து நம்ம சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றது, அவங்கள தனியா வெளியில விடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஒரு க்ரௌடான இடத்துக்கு கூட்டிட்டு போறது, ஏன்னா யாருக்கு கொரோனா இருக்குன்னு தெரியாது. நம்ம அவங்கள ஒரு க்ரௌடான இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது அங்க யாருக்காவது கொரோனா இருந்ததுன்னா இவங்களுக்கு ஈஸியா அட்டாக் ஆகும். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே உடம்புல நோய் இருந்ததுன்னா ஈஸியா அட்டாக் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீங்க விஜயகாந்த் சாருடைய இறப்புல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரு இறந்தது நம்ம எல்லாருக்குமே வருத்தம் தான். இருந்தாலும் கொரோனாங்கிறது இருக்கு. ஆனா உங்க உடம்புல நோய்கள் இருந்ததுன்னா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். நோய்கள் இருந்ததுன்னா கொரோனா வந்து ஈஸியா அட்டாக் ஆகும் அப்படிங்கறது வந்து நம்ம இதுல இருந்து தெரிய வருது. ஸோ கேப்டன் விஜயகாந்த் மாதிரி இனி ஒருத்தங்க வருவாங்களான்னு தெரியல. அவர் இறந்தது கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு இழப்பு தான். ஒரு படத்துல, ரமணா படத்துல ஒரு டைலாக் வரும், நேற்று தான் பார்த்திருந்தேன். ஒரு பையன் இறந்து போறான், ஒரு பையன் இறந்து போறான் அப்படின்னா அவங்க அம்மா அழுவாங்க. ஒரு நல்ல அண்ணன் இறந்து போறாருன்னா தங்கச்சி ரொம்ப நல்லா அழுவாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ஊரே அழுதுன்னா, ஒரு உலகமே அழு, ஒரு வேர்ல்டு, ஒரு ஊரே அழுதுன்னா அவன் வந்து ஒரு நல்ல தலைவரா இருப்பான். ஒரு இது உனக்காக இந்த உலகமே அழுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் நேற்றைக்கு வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அது உண்மைதான். விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன். ஸோ அவர் இறந்து போகும்போது இந்த உலகமே அழுது. அவருடைய பிள்ளைங்க எல்லாம் அழுறாங்க. நேற்றைக்கு நான் நைட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். நம்ம அந்த விஜயகாந்த் சாருடைய பசங்க ரெண்டு பேரும் அழும்போது உண்மையாவே எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு வருத்தமா இருந்தது. ஸோ எனிவே நம்ம சேனல் சார்பாக விஜயகாந்த் சாருடைய ஆத்மா சாந்தி அடையணும். எப்பவுமே ஒருத்தங்க இடத்தை இன்னொருத்தங்க நிரப்ப முடியாது. விஜயகாந்த் சாருடைய இடத்தை யாருமே நிரப்ப முடியாது. தேமுதிக கட்சியுடைய தலைவர் விஜயகாந்த் சார் அவருடைய இடத்தை வந்து நிரப்புறது ரொம்பவே கஷ்டம் தான், யாரா இருந்தாலும். அவருடைய குடும்பத்துக்கும் நம்முடைய சேனல் சார்பாக ஒரு ஆறுதல், ஒரு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கிறேன். இதுக்கு மேல என்ன பேசுறது? அந்த சாப்டரே முடிஞ்சு போச்சு. ஒரு சகாப்தமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அவரை பற்றி பேசி என்ன இருக்கு? அவர் இறந்ததுக்கு அப்புறம் பேசி என்ன இருக்கு? அவர் இருக்கும்போது நம்ம அவரை பற்றி பேசல. இருக்கும்போது அவரை எல்லாருமே வந்து அலட்சியமா அவரை வந்து ஒரு மீம் பீஸா தான் பார்த்தாங்க. அவரை வச்சு நிறைய மீம் போடுறதா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம அவரை பற்றி பேசிட்டு இருக்கோம். No use. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவர் பண்ண நினைச்ச காரியங்களை, அவர் மக்களுக்கு பண்ண நினைச்ச காரியங்களை அவருடைய பிள்ளைங்க, அவருடைய மனைவிகள் பண்ணாங்கன்னா அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அவர் இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேஃபா இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, வயசானவங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோட நான் கிளம்புறேன். நாளைக்கு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.